Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோவில் நாம் நிறையா பேர் வந்து ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஷார்ட் செயின், சோக்கர்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மேட் ஃபினிஷில் வர்ற மாதிரி சோக்கர் தான். ஃபுல் ரூபியில் அழகான பெண்டன்ட் வித் இயரிங்கோட வந்துடும். ரேட் வந்து two ninety free shipping. One gram gold ஃபார்மிங்கில் அழகான பீகாக் பெண்டன்ட்டு, ரெண்டு சைடுமே மணி வச்சு, ஐ மீன் கோல்டு பால்ஸ் வச்ச மாதிரி ஒரு நெக்லஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஷார்ட் செயின் தான், eighteen inches chain with back செயினோட வந்துடும். கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. Ruby with white, full white, மல்டின்னு. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங், நானூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். உங்களுக்கு இதில் எந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் வேணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாதவங்க இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறதுமே ஒரு அழகான கலெக்ஷனு. பெண்டன்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரியல் கெம்பு ஸ்டோன் வச்சுருக்காங்க. செயினுமே இப்போ ரொம்ப ட்ரெண்டியாக போயிட்டுருக்கிற செயின் தான். ஒரு டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரைக்குமே உங்களுக்கு செயின் வரும். இது பேக் செயினோட வராது. நல்லா கோல்டு டிசைனில் வர செயின் தான் போட்டிருக்காங்க. கலர்ஸுமே ரூபி வித் ஒயிட், ஃபுல் ஒயிட்னு ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். அடுத்து சேம் டிசைன் செயின் தான். பெண்டன்ட் மட்டும் ஓவல் ஷேப்பில் வர்ற மாதிரி அழகாக இருக்குது. இந்த பெண்டன்ட்டில் நிறைய கலர்ஸ் இருக்குது. கீழேயுமே உங்களுக்கு பால்ஸ் இருக்கிற மாதிரி வருது. அழகான கலர்ஸ் இருக்குது. Full white, ruby white, ruby green, full ரூபின்னு colours நிறையாவே இருக்குது. ரேட் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ். வெறும் ஃபோர் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த கலெக்ஷனை வாங்கிக்கலாம். ரூபி வித் ஒயிட் பார்த்துட்ருக்கோம். செயின் தான் இப்போ செம்ம செம்ம ஹிட்டாக போயிட்டுருக்கு. பெண்டன்ட்டுக்கு ரெண்டு சைட்லேயுமே குட்டியாக ஒரு பால் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம கழுத்தில் போட்டிருக்கும் போதுமே வந்து நம்மளுக்கு அது லுக்கிங் தனியாக தெரியும். இது பார்த்திங்கன்னா ஃபுல் ரூபி, நடுவில் ஒன் லைன் மட்டும் உங்களுக்கு ஒயிட் கலர் கல் வச்சுருக்காங்க. சேம் செயின் தான், ஃபோர் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இன்னொரு சேம் செயினில் வர மாதிரி பதக்கம் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்லா விரிஞ்சு பதக்கம் வந்து உங்களுக்கு விசிறி டைப்பில் வர்ற மாதிரி இருக்குது. மூணு கலர் அவைலபிளாக இருக்குங்க. Full white, full ruby, ruby green, multi colour, மூணு கலர் அவைலபிளாக இருக்குது. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நம்மள்கிட்ட வேர்ல்டு வைடு ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் ஆன்லைன் பேமெண்ட் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் அண்ட் பல்க் ஸ்டாக் எடுத்துக்கலாம். லக்ஷ்மியில் வந்து ரெண்டு சைடு ஒரு க்ரீன் முகப்பு வச்ச மாதிரி நல்லா பட்டை செயின் கொடுத்துட்டு அழகான டாலர் செயின். இதுவுமே ஒரு டுவெண்ட்டி இன்ச்சஸ் வர்ற மாதிரி இருக்கும். மிடில் ஹாரம் மாதிரி போட்டுக்கலாம். ஐநூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த செட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம பார்க்குறது மேட் ஃபினிஷில் வர லக்ஷ்மி செட்டு தான். இதுவுமே கெம்பு ஸ்டோன் வச்சு ரெண்டு பக்கம் மேங்கோ வர்ற மாதிரி அழகாக இருக்கும். கம்மலுமே நல்ல ஒரு பெரிய சைஸ் ஜிம்காவோட வந்துடும். புஷ்பேக் தான், matte finish. Seven fifty free ஷிப்பிங்கில் இந்த செட்டை வாங்கிக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.